46வது சாப்டர் இன் பிரயாகை. இன்னும் டக்கு டக்குன்னு என்னென்னமோ நடக்குது இந்த சாப்டரில், எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக. அதாவது ஒரே சாப்டரில் ஒரு தாவு தாவுன மாதிரி இருந்தது. ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டு அடுத்த சில வருஷங்களுக்கான பிளானை இந்த ஒரே சாப்டரில் அதுக்கான ரீசன் ப்ளஸ் அந்த பிளான் எல்லாமே அரங்கேறி முடிஞ்சிருது. ஸோ அந்த பிளான் போடுறதுக்கான காரணம், அந்த பிளான் எப்படி போடணும், என்ன மாதிரியான எஃபெக்ட் வரும், லைக் கான்சிக்வன்ஸ் எல்லாத்தையும் பயங்கரமாக பிளான் பண்ணி மிகப்பெரிய என்ன சொல்கிறது, like I don't know, like I'm not even able to comprehend in my head. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது சாப்டர். ரொம்ப சாதாரணமாக ஆரம்பிச்சிது, அப்படி சாதாரணமாக போயிட்டு ஒரு மிகப்பெரிய பீக், லைக் இப்போது இந்த ரீட்டைல் கம்பெனிஸ்லனா கிறிஸ்மஸ் டயத்தப்போ சேல்ஸ் பார்த்திங்கன்னா சர்ன்னு ஏறி இறங்கும். கிறிஸ்மஸ், ஈஸ்டர், thanks giving இந்த மாதிரி டயத்துலனா டபக்குன்னு ஏறி, எஸ்பெஷலி கிறிஸ்மஸ் டயத்துலனா பீக்கில் போகும். நிறைய ரீட்டைல் கம்பெனிஸில் அந்த கிறிஸ்மஸில் வர சேல்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இந்த சாப்டர் கிட்டத்தட்ட வெண்முரசு ரொம்ப முக்கியமான சாப்டர்னு தோணுது. ஏன்னா அவங்க போகிறாங்க, அந்த மாளிகை போகிறாங்க, அவ்வளோ வெள்ளையாக அழகாக அப்படி சூப்பராக வந்து பார்த்து மயங்குறா, குந்தியை மயங்குறா, தர்மன் அர்ஜுனன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குது அந்த மாளிகையை பார்க்கும்பொழுது. ஆனால் இந்த சாப்டர்லேயே கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு டவுட் வருது. சரி, டவுட்டை நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்லாம் நோட் பண்ணி வச்சா அந்த டவுட்டை கண்டுபிடிச்சி அது ஏன் எப்படி இருக்குது, அது ஏன் பண்ணியிருப்பாங்க, என்னெல்லாமோ பண்ணி அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து இதை வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணுறது, என்னோட அடுத்த நான் சொன்ன மாதிரி அடுத்த பல வருஷத்துக்கு பிளான் போட்டு முடிச்சிட்டேன் அந்த சாப்டரில். It was like so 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 surprised. இந்த சாப்டரில் கொஞ்சம் கம்மியாக தான் நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சாப்டர் முழுக்கவே ஒரு செய்தி சொல்கிற, ஒரு கதையை நகர்த்துற ஒரு சாப்டர், அவ்வளோதான். ஏன்னா இந்த சாப்டர் ரொம்ப நுவான்ஸ்டான விஷயங்களுக்கெல்லாம் போக முடியாது. ஏன்னா மிகப்பெரிய விஷயங்களை எடுத்து அப்படி கதையாக சொல்கிற, இல்லை ஒரு கேரக்டர் வழியாக இதுதான் நடக்க போகுது, இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற ஒரு சாப்டர்னாலே இந்த சாப்டரில் எனக்கு பெருசாக ஒரு மீட் இல்லைன்னு தான் நம்புகிறேன். ஆனாலும் சில சில இடங்களில் நான் குறித்து வச்சுருக்கேன். முக்கியமாக அதாவது தர்மன் திங்க் பண்ணுற எல்லாத்தையும் நானும் திங்க் பண்ணுறேன். I somehow like empathise with Dharman in all the எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்னு நினைக்கிறேன். தர்மன் பக்கம் ஒரு இலக்கிய வாசகன் இயல்பாகவே தர்மன் பக்கம் சாய்வாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் மீறி தர்மனை கடந்து தான் வந்து குந்தி திங்க் பண்ணுறதோ, பீமன் திங்க் பண்ணுறதோ, அர்ஜுனன் திங்க் பண்ணுறதோ இருக்குன்னு நினைக்கிறேன். So I somehow feel தர்மனுக்கு பக்கத்தில் நாம் நிற்கிறோம், தர்மனோடயே நாம் இருக்கோம் அஸ் அ வாசகனா. அதுக்கப்புறம் குந்தி, அர்ஜுனன், பீமன், கிருஷ்ணன் எல்லோரும் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் இப்படி தான் கொஞ்சம் சுத்த முட்டு கேளு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஒரு உபதேசத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சிறுமியை போல கைகளை விரித்து அகன்றது என்று சொல்லி திரும்பி தருமனிடம் நாம் அறுவருமே இங்கே தங்கலாம் என்றாள். தருமன் ஆம், நமக்கு போதுமானதாக இருக்கும் என்றான். அதாவது ஸ்டார்டிங் ஆஃப் the சாப்டரில் இங்கே வந்து குந்தியோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் ஒவ்வொரு சாப்டரும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. போன சாப்டரில் எப்படி இதெல்லாம் வந்து நடக்கிற விஷயமா, துவாரகைன்னு ஏதோ ஒரு பெருசாக கட்ட போன பகல் கனவு தான் அதெல்லாம், சும்மா லைக் சின்ன குழந்தைங்க விளாட்ற மாதிரி சும்மா கனவு கண்டுட்டு விளாண்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னது போக, அந்த துவாரகை மேலே ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு வந்து எஸ் அந்த நகரம் கட்டியே ஆகப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது குந்திக்குள்ளே. இந்த சாப்டர் ஸ்டார்டிங்கில் சிறுமியை போல் கைகளை விரித்து ஆன்றது அப்படிங்கிறா. தருமன் ஆமாம் நாம இங்கே தங்கிக்கலாம், எல்லாரும் இங்கே தங்கிக்கலாம் அப்படின்னா ஒரு சிறுமி அதை பார்த்த உடனே like பிரமிப்படைகிற எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு சிறுமியாக மாறுற ஒரு குந்தியாக தான் சாப்டரோட என்ட்ரியில் குந்தி இருக்கா. அப்படியே போக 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 பயங்கர ப்ரில்லியண்ட்டாக பயங்கர like ஒரு ஷெர்லாக் ஹோம்ஸ் டைப் ஆஃப் குந்தியாக மாறிடுறா. சடங்குகளுக்கு பின் அரண்மனைக்கு செல்லும் போது தருமன் நம் மீது பேரன்பு கொண்டிருக்கிறார்கள் இளையோனே என்றான். பீமன் ஆம், நமக்கு கப்பம் கட்டுபவர்கள் அல்லவா என்றான். அதாவது பீமனுடைய, அதாவது தருமனும் பீமனும் பேசினாலே பீமன் ஏதோ ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்க போகிறான், ஒரு ஒரு எல்லல் தன்மையோடு தான் வந்து அவனுடைய எல்லா கமெண்ட்டும் இருக்க போகுது தர்மனுக்கு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. தர்மனோட ஆக்ஷனை பார்த்து அர்ஜுனன்ட்ட சொல்கிறதாகவும் இருக்கலாம், தர்மன் கிட்டே நேராக சொல்கிறதாகவும் இருக்கலாம். பீமன் வாயிலேருந்து தர்மனை பற்றி எப்போ என்ன கமெண்ட் இல்லை ஒரு உரையாடல் நடந்தால் கூட அது முழுக்க முழுக்க லைக் சர்க்காஸ்டிக்காக ஒரு கசப்பு நிறைந்த ரொம்ப ரொம்ப ஹர்ட் பண்ணக்கூடிய சில விஷயமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது தருமன் எவ்வளோ ரொம்ப நல்ல உணர்வோட மக்கள்லாம் நம்மளை பார்த்து நம்ம மேலே பேரன்பு கொண்டிருக்கிறாங்க, லைக் அந்த வாரணவதம் இடத்துல கட்டப்பட்டிருக்கிற அந்த மாளிகைக்கு பக்கத்தில் இருக்கிற மலைக்குடி வாழ் மக்கள் எல்லாருமே நம்ம மேலே ரொம்ப பேரன்பு கொண்டிருக்காங்கன்னு நினைக்கும் பொழுதே அதனால் அவங்க நம்மளுக்கு அப்பம் கட்டுறாங்க, இருந்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இது பீமன் சொல்கிறான். ஸோ என்னோட எங்கேயுமே ஒரு சினிக்கல் பார்வை, ஒரு நஞ்சு உள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இருளில் ஒரே ஒரு சுடர் மட்டும் துணை இருக்க அமர்ந்திருக்கையில் அகம் கனவுக்குள் செல்வதை தவிர்க்க முடியவில்லை. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இமேஜாக எனக்கு வந்து மைண்டில் வந்தது. அதான் ஒரு கேவுக்குள்ளே, ஒரு குகைக்குள்ளே, ஒரு கோயில், அந்த கோயிலில் ஒரு சிங்கிள் சிவலிங்கம், அதாவது சூப்பராக ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. கண்களே இல்லைங்கிற மாதிரியான இருட்டு, அவ்வளோ கண் பார்வையே போகிற மாதிரியான ஒரு இருட்டு, அவ்வளோ இருட்டு அந்த குகைக்குள்ளே. அதில் ஒரே ஒரு ஒற்றை ஒளி சிவலிங்கம். அவங்க இருக்கும்பொழுது யாருக்கு தான் கண்ணில் தண்ணி வராது? குந்தி, தருமன் எல்லாரும் கண் கலங்கி வெளில வராங்க. லைக் அவ்வளோ மேஜிக்கலான ஒரு பிளேஸ். எனக்கு அந்த பிளேஸை டெக்ஸ்ட் வழியாக இமேஜின் பண்ணும்பொழுது வா பியூட்டிஃபுல், அப்படி போயிட்டு ஒரு ஒரு 10 நிமிஷம் அங்கே இருந்துட்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ லைக் அழகான ஒரு இமேஜ் ஃபார்ம் ஆச்சு இந்த லைனை படிக்கிறப்போ. இளையவனே, இந்த இல்லம் எதனால் ஆனது என்றாள் குந்தி. சுண்ணத்தாலும் மரத்தாலும் என எண்ணுகிறேன். சுண்ண வாசம் போகவில்லை என்றான் பீமன். அதாவது நான் என்ன நினச்சேன்னா, இந்த லைன் நோட் பண்ணுறப்போ சரி குந்தி கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிக்க போகிறா, ஒரு நெக்ஸ்ட் சாப்டர், ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சாப்டரில் ஏதோ ஒன்று நடக்க போகுது, அப்போ they will reveal or like somehow it will be revealed or like they will try to understand when a major incident happens அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸ்டோரி அப்படி ட்ரைவ் ஆகும் நான் நினச்சேன். ஆனால் எல்லாத்தையும் நடக்கிறதுக்கு முன்னாடியே குந்தி செம்ம ப்ரில்லியண்ட்டாக, அதாவது பழைய குந்தினா நானும் நோட் பண்ணி வச்சேன், லைக் பழைய குந்தியாக மாறிட்டா அப்படிங்கிறப்போ, இல்லை நான் சொல்கிற குந்தி வந்து பயங்கரமாக, அதாவது பாண்டுவை எதுக்கு கல்யாணம் பண்ணா அதுக்கான ரீசன்ஸ்லாம் கொடுக்குறாள்ல தன்னோட அப்பா கிட்ட, அந்த குந்தியாக மாறிட்டா அப்படின்னு குந்தி போஜட்டை வந்து அவள் கொடுப்பா. லைக் இதுக்காக நான் வந்து பாண்டவர்களை நான் பாண்டுவை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ரைட். ஸோ கம்சனை விட்டுட்டு பாண்டுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள் கொடுக்கும்பொழுது ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுவா பாரு குந்தி. My God, அப்படியே அந்த ப்ரில்லியண்ட்டான ஒரு உமனை பார்க்கும்பொழுது வர ஒரு ஈர்ப்பு இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு தான் இந்த சாப்டர் திரும்பவும் குந்தி மேலே எனக்கு வந்தது. ஆக்சுவலாக தர்மன் 7 வரிகள் என்றான். சுவர்களை அறியாதவன் விடுதலையை அறிவான். குருதியை அறியாத மிருகமே மிகப்பெரிய ஊனுண்ணி. யானைகள் அஞ்சுவதை வலையில் வாழும் எலிகள் அஞ்சுவதில்லை. முகர்ந்து பார்க்காமல் உண்ணும் மிருகம் ஏதுமில்லை. மண்ணின் பாதைகள் அனைத்தும் விண்ணில் உள்ளன. குருதியால் தான் உறுதியான முடிச்சுகள் போடப்படுகின்றன. புலன்களை உள்ளிழுக்கத் தெரிந்த ஆமையே நெடுநாள் வாழ்கிறது. இந்த மாதிரி ஒரு 7 சண்டன் சொல்கிறாரு விதுரர். இவருக்கு எல்லாம் தெரிஞ்சு சொல்கிறாரா இல்லை எல்லாமே கெஸ்ஸா அப்படிங்கிறது இந்த சாப்டரில் வந்து பின்னாடி வருது. ஏன்னா Vidura doesn't know anything but he like suspects all this things அப்படிங்கிற மாதிரி. என்ன அண்ணன் ஆச்சரியம்னா, இதில் ஒரு வரி கூட நானும் தர்மன் மாதிரி படிக்கிறப்பே ஒரு ஃபிலாசபிக்கலான ஒரு லைன் மாதிரி தான் தெரிஞ்சுது. சுவர்களை அறியாதவன் விடுதலை அறிவான். கரெக்டு தானே? சுவர்களை அறியாதவன் விடுதலை அறிவான். சுவர்களை பற்றி கண்டுகொள்ளாமல் சுவர்கள்னா என்னன்னே தெரியாதவன் அவ்வளோ விடுதலையாக இருப்பான் அப்படிங்கிறதாகட்டும். குருதியை அறியாத மிருகமே மிகப்பெரிய ஊனுண்ணி, ரைட். யானைகள் அஞ்சுவதை வலையில் வாழும் எலிகள் அஞ்சுவதில்லை. எல்லாமே பயங்கர ஒரு ஃபிலாசபிக்கல் தாட்டாக தான், ஒரு ஃபிலாசபிக்கல் வரியாக தான் நானும் பார்த்தேன். இந்த இடத்துல நான் சொல்றேன், திரும்ப திரும்ப நம்ம தர்மனோட தான் அசோசியேட் பண்ணிப்போம். திரும்ப திரும்ப தர்மனுடைய பார்வைகள் தான், இல்லை தர்மன் எப்படி திங்க் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு திங்கிங், ஒரு தாட் ப்ராசஸ் தான் நம்மளுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஆனால் குந்தி டோட்டலாக இதை ஒரு விடுகதையாகவே புரிஞ்சு, ஒரு லைக் எல்லாமே ஒரு செய்தி, மறைத்து வைக்கப்பட்ட ஒரு செய்தியாகவே புரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாத்தையும் டெசிஃபர் பண்ணி ஒரு கோடு எழுதுகிற மாதிரி தான். ஒரு கோடு, சாதாரண ஒரு கோடு, அவ்வளோதான். இது ஒரு சாதாரண மிகப்பெரிய ஃபிலாசபிக்கல் தாட்டாலும் இன்னும் புரிஞ்சு கூட அது it is just a code word for lot of things அப்படிங்கிற மாதிரி குந்தி ஒவ்வொன்றா புரிஞ்சு அதை டெசிஃபர் பண்ணுறப்ப தான் வந்து வா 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 நம்மளுக்கு வந்து லைக் அவ மேலே ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வருது ஆக்சுவலாக அந்த சாப்டரில் திரும்பவும். அது ஒவ்வொருத்துக்கும் ஒரு மீனிங் சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் நான் நோட் பண்ணி வைக்கல, அதெல்லாம் சாப்டர் படித்து பார்க்கும்போது ஈஸியாக தெரிஞ்சிடும். At the end of the day they found that they're planning for this, கௌரவர்கள் planning for this. என்ன ஒரே பிரச்சனை, குந்தி செய்கிற ஒரே மடத்தனம் இது திருதராஷ்டர் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த இடத்துல மட்டும் குந்தியால் is not able to like go beyond that particular thing because she is biased. She is biased against like Dhritarashtra. அவர் தான் பண்ணுவாருன்னு முன்னாடியே ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அந்த நம்பிக்கையை ஏதோ ஒரு டேட்டா பாயிண்ட் மூலமாக இன்னும் கொஞ்சம் ஏற்றிக்கிறது, ரைட். ஸோ அந்த இடத்துல தான் குந்தி வந்து லைட்டாக விழுறா.
But that's okay, I think like yeah. Arjunan அவளை நோக்கி கொண்டிருந்தான். அவள் மீண்டும் பழைய குந்தியாக ஆகிவிட்டாள் என்று தெரிந்தது. இனிமேல் குகைக்குள் இருளில் இருந்தால் கண்ணீர் விட மாட்டாள். இங்கே தான் என்னோட லைக் அவ்வளோ எமோஷ்னலாக அவ்வளோ சின்ன பொண்ணாக வந்து லைக் ரொம்ப ரொம்ப லைக் உருகி வழியிற ஒரு குந்தியாக தான் இந்த சாப்டரோட என்ட்ரியில் வந்தால் இன்னும் கண்கள்லேருந்து தண்ணி வர லெவலுக்கு, ரைட்? சிவலிங்கம் அந்த ஒற்றை ஒளி மிகப்பெரிய லைக் பாறைக்கு அந்த குகைக்கு அடியில் அவ்வளோ இருட்டு சூழ வெறும் ஒரு ஒற்றை ஒளியில் சிவலிங்கத்தோட மட்டும் இருக்கும் பொழுது அவளுக்கு கண்ணில் தண்ணீர் வருது. அது இனிமேல் வராது அப்படின்னு சொல்கிறான் அர்ஜுனன். எனக்கு அந்த ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பயங்கர டிரான்சிஷன், ரைட்? குந்தியை வச்சு தான் வந்து நிறையா கேம் விளாட்றாரு ஜெயின்னு நினைக்கிறேன். திரியை முதியவள், அவள் முகம் நிறைய சிறிய மருக்களுடன் காய்ந்த சுனையின் சேற்றுப்படுகை போல சுருக்கங்கள் அடர்ந்து தெரிந்தது. உணவைக் கண்டு அவள் சிரித்த போது சுருக்கங்கள் இழுபட்டு கண்கள் முழுமையாகவே மூடிக்கொண்டன. நல்ல ஒரு ஓமையான பட்டுச்சு. அந்த முகத்தில் இருக்க சுருக்கங்கள், அந்த மருக்கள் எல்லாத்தையும் வந்து லைக் ஒரு சேற்றுப்படுகை போல சுருக்கங்கள் அடர்ந்து தெரிந்தது அப்படின்னு சொல்கிற இடம் எனக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு அதான் திரும்ப திரும்ப இப்போ அடுத்த லைன் வருது. தருமன், அன்னையே இவர்கள் எளிய மக்கள் என்று சொல்லப்போக குந்தி, எளிய மக்களின் உயிர்களை எண்ணுபவன் நாடாள முடியாது. இவர்கள் இறப்பதனால் இவர்களை விட எளிய பல்லாயிரம் பேர் காக்கப்படுவார்கள் என்றால் அதில் பிழை இல்லை என்றாள். ஸோ யாதவர்களும் இப்படி தான் திங்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். லைக் சம்ஹவ் ஒரு பிக்கர் பிக்சர் இல்லை, லைக் நம்ம ரொம்ப ரொம்ப தப்புன்னு நினைக்கிற விஷயத்த கூட லைக் ரொம்ப லாஜிக்கலாக இல்லை இது தப்பு இல்லை, ஒரு சின்ன தப்பு பண்ணுறதுனால மிகப்பெரிய தப்பை நம்ம வந்து தவிர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்திலே தான் யாதவர்கள் திங்க் பண்ணுறாங்க. கிருஷ்ணன் அப்படி தான் திங்க் பண்ண போகிறான், வெரி வெரி டெஃபினெட்லி. ஸோ ஆனால் நம்மளுக்கு வந்து தர்மனுடைய அந்த திரியை பற்றியும் திரியைக்கு 5 பசங்க இருக்காங்கங்கிற இன்ஃபர்மேஷன் குந்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறது வழியாகவே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு திரியையும் அந்த 5 பசங்களையும் கொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. So it is like very very fixed and designed இல்லை, கரெக்டாக? அந்த இன்ஃபர்மேஷன் சாப்டருக்குள்ளே வரும்பொழுதே தெரிஞ்சு போச்சு. பட் நம்ம மனசு உடனே இவங்க என்னையா பாவம் பண்ணாங்க, புரோசனனுக்கு வந்து அந்த அமைச்சருக்கு வந்து இந்த கட்டடம் கட்டுறதுக்கான லைக் மெட்டீரியல்ஸ் கொடுத்தாங்க, அதுக்காக அவங்கள கொலை பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி தான் நான் டக்குன்னு திங்க் பண்ணேன். Immediate thought process was because like அந்த 5 பசங்க இருக்காங்கன்னு சொன்ன உடனே குந்தி வந்து ஓ ஓகே அப்படின்னு சொல்கிறப்பயே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அவள் பிளான் பண்ணிட்டா இந்த 5 பேரையும் சாவடிக்கணும், 5 + 1 லைக் இவங்களெல்லாம் சாவடிக்கணும், சாவடிச்சு நம்ம தப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் அவள் பிளான் பண்ணுறான்னு தெரிஞ்சு போச்சு. அப்படி பிளான் பண்ணுறான்னு தெரிஞ்ச உடனே நம்மளுக்கு வந்து ஒரு அனுதாபம் வருது, ஒரு கரிசனம் வருது. லைக் இவங்க என்ன பண்ணாங்க, சாதாரண மக்கள் தானே, சாதாரண மலை வாழக்கூடிய மக்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதான் தர்மன் கேட்குறான். அதுக்கு வந்து குந்தி ஆன்சர் பண்ணுறது தான் தெரில, எது தர்மம் எது நியாயம் எது அறம் அப்படிங்கிறதெல்லாம் பயங்கர திரும்ப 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 கேள்விக்குள்ளாக்கப்படுற. இங்கே குந்தி சொல்கிற என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் கூட சம்ஹவ் it is வேலிடோன்னு தோணுது, ரைட்?
But yeah, it is very subjective. அதான் திரும்ப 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 இந்த கொஷின்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும் நினைக்கிறேன். இது தர்மம், எது நியாயம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வந்துக்கிட்டே இருக்கும் நினைக்கிறேன். கூல் யா. எனிவே, இந்த சாப்டர் ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோவை 13 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிறேன். அருமை. அடுத்த சாப்டர் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.